ரெண்டு கமிஷன் கண்ணுக்கு பளிச்சுன்னு தெரியுது முதல்ல மூத்தவளுக்கு கனெக்ஷன் கொடுப்போம் ரெண்டாவதுக்கு பின்னால கொடுக்கறேன் கவலைப்படாதமா அப்படி இல்ல உன்னை ஒண்ணு விட்டுற மாட்டேன் அடட வாயா தரகு இன்னைக்கு காபி சாப்பிடுறதுக்கு ஏன் விடுதா கிடைச்சதா ஆமா பொல்லாத காபி அத குடிச்சிட்டு இன்னும் நான் உயிரோட இருக்கிறேனே அதுக்கே நீ ஆச்சரியப்படணும் ஏயா தரகு வேலை பாக்குறதுக்கு முன்னால டெய்லரா இருந்தியா காலை இந்த ஆட்ட ஆட்டுற டான்ஸ் மாஸ்டரா இருந்தேன் இந்த ஆட்ட ஒரு ஜிப்பாவே தெரிஞ்சிருக்கலாம்

அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க இதே பையனுக்கு வேற ஒரு இடத்துல ஐம்பதாயிரம் கொடுக்க ரெடியா இருக்கிறாங்க என்ன சொல்ற எனக்கு ஒண்ணு ஆட்சியோனே இல்ல ஐம்பதாயிரம் ரூபாய் அங்கே வாங்கிக்க சொல்லு பொண்ணு இங்க கட்டிக்க சொல்லு ஆனாலும் உனக்கு பேராசை இந்த மாதிரியா தங்கமான பையன் தரமான குடும்பமா இருந்தா சொல்லு இல்லைன்னா நிறைய கட்டு அவ்வளவு சொல்லாம நிறைய கட்டிடுவேனா லாக்கல விழுந்துட்டான் மாட்டிக்கணும் பரமசிவன் பார்வதி ரெண்டு பசங்க மூத்தவன் கணேசன்

பார் இன்னைக்குழுங்குழி கருங்குழியா ஐயோ அது ஊரு பேரு குடும்ப அக்கா தங்கச்சி ரெண்டு பேரா அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே அப்பா அப்படியா இன்னும் கேளு பெரிய இடம் எக்கச்சக்கமான நிலை போலாம்

என்ன லெட்டர் ஓ பார்வதி கருங்குழி பண்ணையார் வீட்டு கல்யாண கச்சேரிக்கு ஏற்கனவே ஒரு மிருதங்க வித்துவான ஏற்பாடு பண்ணி இருந்த சமயத்துல கால வாரித்த உங்களுக்கு யாரையாவது தெரியுமான்னு எனக்கு கடுதாசி எழுதி இருக்காரு உனக்கு யாரையாவது தெரியுமா எனக்கு ஒருத்தன் தானடி வாசிக்க போறான் நீயா வாசிக்க போற நீயா பயப்படுற உடல் பொருள் ஆவி அத்தனையும் மிருதங்கத்துக்காகவே அர்ப்பணிச்சுக்கிட்ட ஒரு ஜீவன் இங்க இருக்கிறது உனக்கு தெரியலையா ஏற்காடுல இருந்துகிட்டே ஏசி ரூம் கேக்குறிய கையில வெண்ணைய வச்சுக்கிட்டு நெய் கலையலாமா வெண்ண பழசரா புதுசா ஏதாவது சொல்லு மந்திரிய வச்சுக்கிட்டே மெடிக்கல் காலேஜ் சீட்டு தேடுற மாதிரி இது நல்லா இருக்கு அப்பா பண்ணியார் வீட்டு கச்சேரிக்கு நான் தான் வாசிப்பேன் என்ன விட்டுட்டு வேற யாராவது மிருதங்க வாசிச்சாங்க ரத்தாறு ஓடும் பயங்கர ரகலிய நடக்கும் அப்புறம் என்னடி உனக்கு சந்தோஷம் தானே ரொம்ப சந்தோஷம்ங்க இருந்தாலும் கொஞ்சம் பயமா இருக்கு என்னம்மா பயம் நான் உன் பையன் எப்படி வாசிக்கிறேன் நீ வாசிக்கிறது தான் அவளுக்கு பயம்

ஆட்ட முடியாது அசைக்க முடியாது பேசவே முடியாது காரியம் சுலபமா முடிஞ்சிடும் இவதான் பரமசிவம் அது பார்வதி இது கணேசன் திருவிளையாடல் குடும்பமா நேர கைலாசத்திலிருந்து வர்றாங்களா கழுத்துல பாம்ப காணா கழுத்துல கிடையாதுங்க இங்க இருக்க பயப்படாதீங்க இது மருந்து எனக்கு ஒரு டவுட் இந்த இடத்துல கச்சேரிய என்ன பையன் கச்சேரி கச்சேரிங்கிற பையனுக்கு கலை பைத்தியம் பைத்தியமா இவர் ஒரு பைத்தியங்க இவர் பைத்தியமா கலையில ஒரு இது இவன் ஒரு பைத்தியங்க கலையில ஒரு இதுன்னா உங்களுக்கு எப்படி புரியும் அவ்வளவு ஆர்வம் அடே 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 இத புரிஞ்சிக்கல பாருங்க நான் ஒரு பைத்தியம் ஆ பைத்தியமா அடே இவ ஒருத்தன் தடவை பெரிய கட்டா பாற பொண்ணு வரட்டண்டா தரகே திவன கொண்ட சொல்ல வந்த உடனே சீனியா ஏன் பறக்குறீங்க அதாவது பறக்குறனா நான் என்ன பெனாலி குடும்பமா என் பையனை கச்சேரின்னு போய் சொல்லி பொண்ண பார்க்க அழைச்சிட்டு வந்திருக்கையா அங்க ஏன் பாக்குற முதல்ல டிஃபன் கொடுற சொல்லு இது அதுக்குள்ள எடைச்சேறுகள் மாதிரி சொருகிடுவேன் என்னடாப்பா எது என்னடா மரியாதை குறையுது என்ன டப்பான்னு கோந்து அல்வாயா என்னது பாம்பு போட்டியை துறக்கிற மாதிரி உஷ் புஷுன்ற இந்த கன்றாவியத்தின் வாயெல்லாம் ஒட்டிக்குமே என்ன துறக்கும் நான் சொன்னேன் இது யார் வாயை மூடுறதுக்கு என் பையன் வாயையா இதுக்கு ஐயோ என் பையன் பிறந்ததுல இருந்து உனக்கு கதையெல்லாம் சொல்லணும் நம்ம இந்த விஷயம் பேசி முடிக்கிற வரைக்கும் அவன் துறக்கப்படாதியா வாய இந்த ஐடியா எனக்கு முன்னாலேயே தெரியலையே தெரிஞ்சிருந்தா இதை வச்சு பல கல்யாணங்களை முடிச்சு கமிஷன் அள்ளி இருப்பேனே இப்போ ஒண்ணு கேட்டு போலையா இதுல மிச்ச விழுகும் அதை எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு அள்ளு அப்பா யார் பட போறாங்க

இப்படி கொடுமா எதுக்கு ரெண்டு தட்டு எடுத்தீங்க பொ அப்புறம் பார்க்கலாம் முதல்ல டிபன் சாப்பிடு சீக்கிரம் அறிவு கட்டவ முதல்ல ஸ்வீட்ட தின்றா சபாஷ் சரியான அல்வா ஒட்டிக்கிச்சா அப்பா இதுக்காக நான் எவ்வளவு பாட்டில் குழந்த ஊத்தின என்ன பையனுக்கு நாக்கு அந்த வெளியே தொங்குதா நாக்கு இல்லைங்க அல்வா அந்த இடத்துல தொங்குது ஓகேன்னா உள்ள இழுத்துக்குவான்

வேதனையா இருப்பியா என்னோட ஒன்னு சும்மா விடாது ஆவியா சுத்தம் என்ன வெந்நீரா இருந்து ஆவியா வந்து எங்களை சுத்துறதுக்கு சத்தம் போட்டு பேசாதரா வாய் பேசினா ஒரே குத்து சட சட ஒரே குத்துல எப்படி ரெண்டு சடக்கு வரும் ஏய் இதெல்லாம் வளக்கமா சொல்ற வார்த்தை பேசாம அங்க பாரு ஹும்மா சின்ன புண்ணே என் கமிஷனக்கே உள வச்சிருக்க போல இருக்குதே நல்ல இடி நல்ல இடி அப்படியே ஆல்மாரிக்கு நல்ல ஃபேமிலி உங்க மாதிரி நாலு குடும்பம் இந்த ஊர்ல இருந்தா போதும் நீங்க எங்களுக்கு தேவையே இல்ல கரகு என் சின்ன பொண்ணையும் இவங்களோட கலந்து உனக்கு ஏதாவது அறிவு இருக்குதா இன்னும் முத கல்யாணமே முழுசா முடிஞ்ச பாடில்ல அதுக்குள்ள ரெண்டாம் தாரமா இவன் தம்பிக்கு நான் சொல்ற மந்திரத்தில் ஒவ்வொன்னா திருப்பி சொல்லுங்க ஐயோ ஒரு உயிரை காப்பாத்தின புண்ணி உனக்கு இருக்கட்டியா சீக்கிரம் பொண்ணை கூப்பிடு அதுக்குள்ள ஏன் அவசரப்படுறது யோ ஒன்னிடுப்புலையும் கட்டி வச்சா என்னோட அவசரம் உனக்கு புரியும் தம்பி எல்லா காரியமும் மொறப்படி தான் செய்யணும். ஆ எனக்கு காரியம் பண்ணி வாங்கியா சீக்கிரம். இந்த கல்யாணத்துக்குనే கத்தி வாigniya. மலைச்சதா தான புடிச்சேன். சம்பந்த செலவுல அடப்பாவி, ஒரு கூட்டுமே சதி பண்ணுது. புள்ள கூப்பிடுங்க. புள்ள கூப்பிடுங்க. கூப்பிடுங்க.